ஹாய் மக்களே, இன்னைக்கு ராத்திரி சாண்டிக்கு சோறு வச்ச போனேன். சோறு வச்ச போனாக்கில் இவரும் கிட்ட இருந்தார். அப்போ இவருக்கு சோறு வேணுமா காணுன்னு சொல்லி கிட்ட போனேன். நான் கிட்ட போன உடனே ஓடிச்சு. அப்போ ஓடாத, நான் உனக்கும் சோறு தரலன்னு சொல்லி விழிச்சேன். விழிச்ச உடனே ஓடி என்ன கிட்ட வந்து பின்ன பிடிச்சுன்னா கையில் எடுத்து வச்சிருக்கு. அடுத்து நான் அப்படியே இருக்குது. ஆனால் இது அவிய வீட்டில், பக்கத்து வீட்டில் உள்ளதா, அவிய வீட்டில் நான் போகும்போது என்னட்ட ஓடி வர்றேன். நான் அந்த வழி வரும்போது கையில் என்னத்தை அது தின்பண்டம் பண்டம் என்னத்தையும் இருந்தா மீனோ தேங்காய் என்ன கொடுத்தாலும் தின்னும் இட்டு கொடுப்பேன். அதை கண்டாக்க என்னையே சுற்றி சுற்றி இப்போ வர்றேன். இப்போ அவிய வீட்டில் இருக்கிறதோட எங்கள் வீட்டில் தான் அதிக நேரம் இருக்கேன். இருக்கிறத பற்றியெல்லாம் காலெல்லாம் இப்படி வச்சுட்டு ஜம்முன்னு இருக்குங்க. அப்படியே மேலோட்டம் கீழோட்டம் கறங்கி கறங்கி பார்க்குங்க. புது இடம் இல்லை. கொள்ளாம வீடு வீடு பிடிச்சிருக்கா? முத்தம் தரும். மதோ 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 தாடே. நம்ம வீட்டில் வளர்த்துனா கூட பூனை இப்படி இருக்காது, வாந்தம். ம் பார்க்குது இல்லை இடமும் மாலை என்ன. ம் இந்த பூனையை வச்சு இன்னும் நீ நம்ம நிறைய காரியம் எல்லாம் செய்யலாம். அதுக்கு வீடு சுற்றி காட்டி கொடுக்கணும், தின்ன கொடுக்கணும், அதை வச்சு விளையாடலாம். என்னெல்லாம் விளையாடணும்னு சொல்லி யோசிச்சோன்னா இனி பாவம் ஜம்முன்னு இருக்காரு. இதுகிட்ட பிடிச்சது என்னன்னு தெரியுமா? இதுக்கு மூக்கில் இருக்கு பற்றியெல்லாம் ஒரு கருப்பு போல இருக்கான். காட்டி கொடுப்போம். வெக்க இங்கே பூனை குட்டிக்கு வெக்க இதுதானே அண்ணா இருக்கு. இந்த கருப்பு தான் ஹைலைட். மூக்கில் மட்டும் கருப்பு. அப்படி தானோ அப்படி தானோ அப்படி தானோ. ஆ மேலே கீழே பாரு, வீடு சுற்றி வைக்கிறது பாருங்க. ஆ ஆ பாரு பாரு, கொள்ளாமா? ஆ ஆ ஆ ஆ ஆ நல்லா பாரு, கொள்ளாமா? என்ன கொள்ளாமா? ம் பஞ்சு போல இருக்கிறதுக்கு மேலே அப்படியே விசுன்னு பொம்மையை வச்சு கட்டி பிடிச்ச சட்டை எப்படி இருக்குமோ அதே போல இருக்கு. இருக்குது இருங்க. நம்ம கடையிலேருந்து வாங்கி பூனை பூனை கூட இப்படி வச்சோம்பா தெரிச்சு தெரிச்சு ஓட. ஆனால் இது எப்படி ஒரே இடத்துல இருக்குன்னு பாருங்க. வாந்த ஒரிக்கலுமே வாந்தாது. ஆனால் இத்தனைக்கும் நான் வளர்த்த பூனையே இல்லை, பக்கத்து வீட்டில் உள்ள பூனை. ஆனால் அது சூப்பராக இருக்குது பிள்ளை போல. வாலு நீளம், வாலுக்கு நீளம்.
இந்த பேன் உண்டா? எத்தனை கிலோ இருப்ப நீ? பாகுபலி, மகேந்திர பாகுபலி இருக்கிற மகேந்திர பாகுபலி இருக்குது பாருங்க. அதாவது இருக்கு எனக்கு ஒரு கையில இருக்கு. ஆனா பார்வை எல்லாம் வீடு நாலு பக்கம்தான். இப்படி அடுத்த வீட்டில் உள்ள பூனை இப்படி இருக்குமா? ஆனா இது இருக்குது. ஐ ஐ ஐ கையை காலையும் வச்சிருக்க அழகா பாருங்க. இதை கொடுக்கணும்னு தோணும், கொடுக்கணும்னு தோணாது. அடுத்தனோ அப்படிதானோ ம் அப்படிதானோ அப்படிதானோ. அப்படி ஒரு பூனைக்குட்டி வந்தே விருந்து வந்திருக்கு. நம்ம நம்ம வீட்டில் விருந்து வந்தால் நல்லா கவனிச்சு அனுப்பணும். அப்போ இன்னும் நீ இவரை நம்ம நல்லா கவனிச்சுன்னு அனுப்புவேண்ணா. அதனால் இந்த வீடியோவை அப்படியே ஃபுல்லாக பாருங்கண்ணா. நான் எப்படியெல்லாம் இந்த பூனைக்குட்டியை கவனிச்சேன்னெல்லாம் ஃபுல்லாக பாருங்க. ஆ ஒரு லைக்கு போடுங்க, ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாதுங்க. அப்படி என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிட்ட ஒரு பெல் பட்டன் இருக்கு இல்லை, அதையும் இப்படி எப்படி கிளிக் பண்ண. நம்ம நம்ம வேலையை பார்ப்பேன்னா நாங்கள் நீங்கள் வேலையை பார்க்க. அவர் வீடு சுற்றி பார்க்கட்டு. நல்ல பார், நல்ல பார். ஆ பார் பார். ஆ இது ஃபேனு என்ன இருக்குல்ல? அம்மா அம்மா நான் சொல்லுதா என்ன இரு என்ன இருக்குல்ல? என்ன பாரு, இது ஃபேனுன்னா. ஆ என்ன இருக்குல்ல? என்ன இருக்குதுங்க? அது லைட்டு. ஆ அது லைட்டு. ஆ இது துணி ஆ நனைச்சி வச்சிருக்கு. வேற என்ன சந்தேகம்? இனி ஒவ்வொன்றா ஒவ்வொரு இடத்துலையா போய் பார்த்துட்டு வா. வா. எங்கள் வீடு கொள்ளாமா கொள்ளாமா கொள்ளாமாக்கா? எப் எப்படி தப்பிச்சு போடலான்னு பாக்கிய? எல்லா இடமும் அடைச்சி போட்டிருக்கு, எல்லா இடமும் அடைச்சி போட்டிருக்கு, தப்பிச்ச முடியாது. ஆ வா வா ஆ ஆமாம் ஆமான்னு சொல்லுது. சோறு தண்ணியா சோறு தண்ணியா சோறு தண்ணியா? ம் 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 உனக்கு மூக்கு மட்டும் கருப்பா இருக்கு, அது அழகு, அழகனே. ஆக்கு என்ன பிளாக்கி பா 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 பா.
எங்க வேணா போற நீ? ஆனா பெண்ணா? ஆனா. உறங்கண்டாமா? ம் ம் இப்படி உறங்கணுமா? உறங்கண்டாமா கேட்டேன். இருங்க, சூப்பராக உறங்கு. இரு ஒரு இடத்துல. அங்கேருந்து இஞ்சு வேற, இஞ்சு அங்கே போகிறவன என்ன வேணும் தின்னுக்கு? மீன் இல்லையே இங்க. கொஞ்சம் நேரத்தை வந்துருப்பேன், மீன் வச்சு சோறு தந்திருப்பேன். மீன் இல்லையே தீந்த. ம் நான் இது தின்னு. நல்லது என்ன துப்பாத என்ன? உனக்கு நான் இது வேணுமா? நான் நான் ம் தின்னு. நீ அது விளையாடுது எதை வச்சு? நான் கை வச்சு தட்டி விளையாடு. நான் இருக்குல்ல, இந்த கையை வச்சு இப்படி தட்டி விளையாடணும். இருக்கிறது இந்த ஆ எடு எடு எடு. ஆ அப்படிதான் அப்படிதான். விளையாடி முடிஞ்சா? ஆ விளையாடி முடிஞ்சாக்கா? எங்கே கொண்டு போட்ட? நீ காணல, எங்கே கொண்டு போட்ட? தந்தேன் இல்லை, இனி இல்லை, இனி இல்லை. வாலுக்கு நீளம். திருடர்கள் ஜாக்கிரதை. என்ன தேடுதியா? ரெஸ்ட் எடுக்க அவன போக்கு வழி உண்டானு பார்க்க. அது ஜன்னல் அங்கே இல்லை. ம் ஜன்னலை கண்டாச்சு. யார் யார்? ஐயடா, நமக்கு என்ன? எப்படிங்க வெளியே போகணும்? யார் யார் யார்? நீ உன்னை எப்படி திறக்க விடுவேனாய்?
எனக்கு தேயில போச்சு, எனக்கு தேயில போச்சு. என்னை எப்படி வெளியே போறேன்னு பார்க்கணும். யார் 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 நேர என்ன தேயில இல்லை அக்குனே இல்லை. என்ன ஜவா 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 என்ன இதில் இருந்த தேயில இல்லை அக்கனே இல்லை. இதையே கொண்டு போய் கடையில் இப்படி வச்சு கொண்டு போகணும். காட்டி தரேன். இப்படி கொண்டு போய் இது நிறைய தேயிலை வாங்கிட்டேன். என்ன போ, ஓடி போ. நல்லா தேயிலை குடிச்சோம்னா இப்படி எடு, கையில் எடு. என்ன நேரு இப்படி எடு, இப்படி தூக்கி எடுத்து கொண்டு போய் எனக்கு தேயிலை வேணும்னு சொல்லி கேட்டு வேண்டி கொண்டோம். சரியா? பத்து ரூபா ஒரு ஒரு தேயிலை வேண்டி கொண்டு வருவியா? போ. என்ன என்ன எடு எடு, என்ன எடுத்த எடு எடு, ஆ எடுத்து கொண்டு போ. ஆ சொல்லியது எல்லாம் கேட்குது. நான் கூட சொன்ன கேட்க மாட்டேன், அது எல்லாம் கேட்குது. யாரு பத்த பிள்ளையோ? அவருக்கு என்னன்னா எப்படிங்க வெளியே போகணும். நான் வெளியே போய் எடுத்து கொண்டு வந்ததாகும். பக்கத்து வீட்டில் உள்ளதா எங்கள் வீட்டில் வந்து நான் ஐஸை பிடிச்சி ரூமுக்குள்ளே அடைச்சி போட்டிருக்கு. ஜன்னலெல்லாம் பூட்டி கதவெல்லாம் சாத்தி உள்ள லாக் பண்ணி போட்டிருக்கு. வீடெல்லாம் வந்து சுற்றி பார்த்தாச்சு. இனி வெளியே போகணும். ஜன்னல் ஏறி பார்த்து கதவு கிட்ட போயிருந்து பார்த்து வெளியே போக வாய்ப்பு இல்லை. நாலு பக்கம் ரவுண்ட் அடிச்சு அடிச்சு கறங்கி இறங்கி நிற்குது. நல்லா விளையாடுது சொல்லி இதெல்லாம் சூப்பராக கேட்குது. அது இதை கதவு எப்படி திறக்கணும்? நீ வந்து இவ்வளோ நேரம் ஆச்சு, ஒரு இடத்துல இருந்தியா? அத்திராது ரப்பர் ரப்பர் அது சாப்பிட விடாது, வேற நாளா அது சாப்பிட விடாது, இது சாப்பிட விடாது, தொண்டையில் சிக்கம். இழு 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 இழு, ஆ இழு, ஆ இழு, ஆ பாப்பேன். நீ நானா? நீ கை வச்சு இழுக்கக்கூடாது, கையை வச்சு இழுக்கக்கூடாது, கையை விடு. ஆ நேரு இருக்கு. டான் டான் டான். ஆ ஆ ஐயா சூப்பராக விளையாடுது. என்ன அன்மா எல்லாம் ஒரு நிமிஷம் தான் விளையாட்டு, அதுக்கப்புறம் எஸ்கேப்பு. வா நோவுதா?
போனே தர மாட்டேன். அடுத்தங்க எடுக்க இருக்கு, மேல ஒண்ணு கிடக்கு. அவ்வளோ பூனை. ஐயடா ஐயடா, எனக்கு பானை போச்சே. மியா மியா பூனை ராத்திரி இப்படிதான் பாலை மோட்டிச்சு குடிச்சுமா, அதே போல தான் நீ செய்ய. என்னது கிளம்பு தின்னிய? முள்ளு மீனுக்கு முள்ளு இருந்து இனிப்ப வருவனும் உன்னை தேடி. கிட்டத்தட்ட நீ வந்து கொஞ்ச நேரம் ஆயாச்சு. உள்ள நுழுவ நுழுவ அதே அது சாப்பிட்டுட்டு வச்சிருந்த வேஸ்ட்டு, அதுக்கு பிடிச்சல, அதை நீ தட்டி கீழே இடணும். ஆ அதை இட்டாச்சு. மாங்காய்க்கு தொலி மீனில் வச்சிருந்தது. அவர் அட்டைப்பட்டிக்குள்ளே உறங்கக்கு செட்டில் ஆயாச்சு. இனிப்போ தடி எடுத்து வருவனும் பக்கத்து வீட்டில் உள்ளது. எங்களுக்கு பூனையை காணல, என்ன செய்தியா? என்னைக்கு வர நான் அதுட்ட நல்லா விளையாடுவேன். ஆனால் நமக்கு வெளியே இதே போல உள்ள பூனை எல்லாம் நம்ம பிடிச்ச உடனே மேலே இப்படி வாழ்ந்தா, ஆனால் இது வாழ்ந்தாது. இத்தனைக்கும் பழக்கம் ஒன்றும் இல்லை, ஆனால் வாழ்ந்தாது. அப்படி பிள்ளை போல அப்படியே இருக்கு. அதனால் அதை கண்ட உடனே அதுட்ட விளையாடணும் தோணும். என்ன இருந்தாலும் கொண்டு கொடுப்பேன் அதுக்கு. அதனால அது என்கிட்ட நல்லா பாசமாக இருக்கு, நல்லா பிடிக்கும். எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக நான் பூனையை எடுத்தது இந்த பூனை தான். அல்ல நான் பூனை வாந்தேன் இல்லை, அதனால பூனைகிட்ட அவ்வளோ போக மாட்டேன். ஆனால் பிடிச்சோம் இப்படி கண்ணெல்லாம் வச்சு பிடிச்சி இவர் இப்படி வச்சோம். அதனால் எப்படி புண்ணாவேன்னு சொல்லி போக மாட்டேன். ஆனால் இந்த பூனை அப்படி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து நல்லா விளையாடவும் செய்ய. அதனால் இந்த பூனை நல்லா பிடிச்சி அவைகள்கிட்ட கேட்டேன், அவைய தரல. ஏன்னா அவிய வீட்டில் நல்லா இதே போல விளையாட இல்லை, அதனால எங்களுக்கு வேணும்னு சொல்லிச்சுன்னு. அதனால இந்த பூனையை நான் வளர்த்துருப்பேன். இப்படி ஒரு பூனை கிட்டுமான்னு தெரியல. கடையில் போய் பைசா கொடுத்து வேணாலும் இந்த மாதிரி ஒரு பூனை கிட்டாது. நல்ல அறிவு, நல்ல விளையாடும். ஒரு சின்ன ஒரு விளையாட்டு இருந்தாலும் அதை வச்சு அப்படி தட்டி தட்டி சூப்பராக விளையாடும். ஆனால் கொஞ்சம் நேரம் தான் விளையாடும். அதுக்கு போர் அடிச்சுன்னா அடுத்தது அடுத்தது கறங்கிட்டே தெரியும். ஆனால் வீட்டில் மீனை வச்சு வச்சிருந்தார், நமக்கு கிட்டேன்னு பார்க்கண்டாம். அவர் அம்படம் துண்டு பார்த்து அடிச்சு விட்டு வந்து போயிடுவார். பாலை காணல. இங்கே அங்கே உள்ள ஒரு அட்டைப்பட்டி இருக்கு. அட்டைப்பட்டிக்குள்ள போய் கிடந்தாச்சு உறங்குக்கு. நேருங்க கிடக்குது உள்ள. போய் உறங்க அழகா செட்டில் ஆயாச்சு. இருங்க.
எப்பளையே வந்து மணி எத்தனை தெரியுமா? இப்போ ராத்திரி மணி பதினொன்னே முக்கால் ஆயாச்சு. அதனால அது போகல. அது நீ அதில் கிடந்து உறங்குது. நீ அதை அதிலே கிடக்கட்டு, காலத்தை எடுத்து வெளியே விடலை. ஆனால் நம்ம வீட்டில் விட்டுருந்தாலே வீட்டில் மூளவோ தூரம் ஒன்றும் செய்யாது. அதனால் தைரியம் விடலை. நம்ம இங்கே நிற்கட்டுன்னு சொல்ல, ஆனால் நம்ம ஒரு உறக்கம் உறங்க நேரம் ஆள் இங்கே காணாது. பைய ஜன்னலை ஏறி சூப்பராக ஜன்னலை தள்ளி திறந்து வெளியே ஓடிடும். அப்படி ஜன்னலில் அது திறக்க முடியலைன்னா மேலே என்ன இருக்குல்ல அதில் ஓட்டு ஓடி எஸ்கேப் ஆயிரும். நல்ல மரம் ஏறும். நேற்று ஒரு நாள் இது காணலைன்னு சொல்லி அவிய சொல்லுச்சுன்னா, அப்போ என்கிட்ட நான் அங்கே வந்தேன். நான் இல்லை வரலேன்னு. அது பூனையை காணலை, நிறைய நேரமாக காணலேன்னு. அடுத்து பார்த்தா ஒரு பெரிய மரம், அந்த மரத்துக்கு உச்சியில் இருக்குது. அடுத்து விளைச்சி விளைச்சி கொஞ்ச நேரம் கழிஞ்சு மேலேருந்து வந்து தொப்புன்னு விழுந்து விழுந்தவரை ஒன்றும் ஆகலை. அவரை அவரை பாட்டு கிளம்பி சூப்பராக போயிருந்து. அப்படி ஒரு பூனை குட்டி. யாருக்கெல்லாம் பூனை குட்டி பிடிச்சேன்னு கமெண்டில் சொல்லுங்கண்ணா. நான் பூனை இதுவரை பிடிச்சது, ஆனால் இதை பார்த்தப்பறம் நல்லா பிடிச்சேன். இப்போ டாகை விட பூனை தான் கொள்ளான்னு தோணுது. பிளாக்கி இங்கே வா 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 வாடே வா வா நீ வா. ஆ வந்துட்டார். கண்டு விளாட்டு கண்டேன் கண்டேன் கண்டேன். ஆ அண்ணா வந்தாச்சு. அண்ணா கண்டேன் அண்ணா கண்டேன். போறியா போறியா? கண்டேன் கண்டேன். தலையே காணல, வாலு மட்டும் வெளியே இருக்கு. கண்டேன் கண்டேன். வா கொண்டுடியும் வா. போறியா? கொண்டுடியன்னு சொன்ன உடனே ஓடி வந்தாச்சு. நீ நம்ம விடுவோம், பாவம் இல்லை. ஓடி சாடி வெளியே இடந்து உறங்கட்டு. இங்கே நடப்பட்டு கிடக்கு. இதான் எங்கள் வீடு. கொள்ளாமா? ம் பொரியாக்கா வா, திறந்துடட்டா? வா, நாளை வேணா. நான் போ போ, வா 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 வா. பாய் பாய் பாய். நாளைக்கு வேணா. போ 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 இல்லையா? போ. நேரு ஜன்னல் நீ நேரத்தை திறக்க போன இல்லை, நேரு திறந்து வச்சிருக்கு. போ போ போ. ம், ம். என்ன வந்தாலும் நான் போக மாட்டேன், இங்கே தான் இருப்பேன்னு சொல்லுது. போகல விட்ட வரோம். இனி நிக்கட்டு காலத்தை விடல. இனி போத்ததை நம்ம கம்பல் பண்ணி போ போன்னு விட்டா பாவம் இல்லை. ஆடி ஆடிக்கிட்டே வந்து நிற்குது. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நாளைக்கு இதே போல் இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இன்னைக்கு பாய், டாடா.